திருமகள் தேடி வந்தாள் பகுதி 43. நீலவேணி தனது ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு மிகவும் பரபரப்பாக மாணிக்கம் இனிப்பு கடையிலிருந்து பைபாஸ் சாலையில் வழியாக விரைவாக போய்க் கொண்டிருந்தாள். அவள் மனதில் நிறைய எண்ணங்கள் அலை போல வந்த வண்ணமாக இருந்தன. எது சரி எது தவறு என்று அவளால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழலில் இருந்தாள். நாம் செய்தது நியாயம்தானா? நாம் மாணிக்கம் இனிப்பு கடைக்கு சென்று இருக்க கூடாது, சென்றது நமது தவறா? ஆனந்தி, சிவக்குமார் மற்றும் பரிமளம் என்னை பற்றி என்ன நினைத்திருப்பார்கள்? ஆனந்திக்கு போட்டியாக நாம் ஏதேதோ செய்கிறோம் என்று அன்னைக்கு ஆனந்தியிடம் வீராப்பாக பேசிவிட்டு அதே இனிப்பு கடைக்கு ஆயுத பூஜை அன்று சென்றது நியாயம்தானா? அது மட்டுமன்றி நான் கலந்து கொள்ளும் கடைசி விழா இது என்று நான் சொல்லிவிட்டு வந்ததால் எத்தனை பேரது மனம் வருத்தப்படுமோ என்று தெரியவில்லையே என்று மன உளைச்சலுடன் வண்டியில் விரைவாக போய்க் கொண்டிருந்தாள். எங்கே போகிறோம் என்று தெரியாமல் ஒரு சாலையை பிடித்து சென்றாள். அவளை பொறுத்தவரையில் அவள் சிறுவயதிலிருந்தே சிவக்குமாருடன் பழகியிருந்தாள். என்னதான் சபதம் எடுத்தது போல் ஆனந்தியிடமும் அவள் மற்றவரிடமும் பேசியிருந்தாலும் கூட அவளது மனமெல்லாம் சிறுவயதில் மாணிக்கம் இனிப்பு கடைக்கு உள்ளே வருவதும் விளையாண்டதுமாக அவளது இளமை காலங்களில் வந்த சூழல்கள் அவளை அலை போல அலைமோதின. அவளுக்கு இது ஒரு பிரச்சனை இல்லை என்றாலும் கூட மாற்று சிந்தனைக்கு இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு அவள் இப்போது தள்ளப்பட்டிருந்தாள். தான் சிவக்குமாரை திருமணம் செய்து சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைத்திருந்த அதே சூழலில் ஆனந்தி உரிமையுடன் சிவக்குமாரை கரம் பிடித்தது அவளுக்கு முதல் ஏமாற்றம். திடீரென ஜீவன் என்ற ஒருவன் தனக்கு கணவனாக வரப்போகிறான், நிச்சயமாக சிவக்குமாரின் துணையைப் போல சற்றேறக்குறைய நாம் சந்தோஷமாக அதே நேரத்தில் அம்மா அப்பாவுக்கும் பிடித்த நிலையில் ஒரு புதிய வாழ்க்கையை சந்தோஷமாக தொடங்கலாம் என்று கனவு கண்டிருந்தாள். நீலவேணிக்கு உண்மையிலேயே தான் நினைத்தது வெறும் கனவாக போய்விடுமோ என்ற ரீதியில் யோசிக்க வைத்தது அவளது ஜாதகம். ஜீவனுடன் தன்னுடைய ஜாதகம் பொருத்தமில்லை என்று ஜீவனது அப்பாவும் அம்மாவும் சொன்ன நாளிலிருந்தே அவள் அடைந்த அதிர்ச்சியும் மன உளைச்சலும் எண்ணில் அடங்காது. சொல்ல முடியாத மன பிரளயத்தில் வாழ்க்கை இருண்டு விட்டதே என்ற கலக்கத்தில் இருந்த பொழுதுதான் திடீரென அவளுக்கு மாணிக்கம் இனிப்பு கடையின் ஆயுத பூஜை தினம் நினைவுக்கு வந்தது. அவளை அறியாமலேயே வழக்கமாக கலந்து கொள்ளும் ஆனந்தி குடும்பத்திற்கும் பிரச்சனை இருக்கு என்று தெரிந்தும் கூட அவள் மாணிக்கம் இனிப்பு கடைக்கு உள்ளே விசேஷ காலங்களில் சிறுவயதில் எப்படி நுழைந்தாலோ அதே போன்று சாதாரணமாக இப்பொழுதும் கடைக்குள்ளே வந்து எல்லோரையும் உலுக்கிவிட்டு சென்றாள். தனக்கு எந்த சூழலிலும் உதவி செய்வதற்கு ஆள் இல்லையே என்ற வருத்தம் அவளுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கத்தான் செய்தது. தன்னுடைய சூழலை யாரிடம் சொல்வது என்று கூட தெரியாத நிலைக்கு இப்போது அவள் தள்ளப்பட்டிருந்தாள். அப்போது அவளுக்கு தொடர்ச்சியாக ஃபோன் வந்தபடியே இருந்தது. அவள் எந்த ஒரு ஃபோனையும் எடுக்கக்கூடிய மனநிலையில் இல்லை. அவள் கண் போன போக்கிலேயே தனது ஸ்கூட்டியை ஓட்டி கொண்டிருந்தாள். பைபாஸ் சாலையில் பிரதான சாலையை சென்று கொண்டிருந்த பொழுது டோல் பிளாசாவை நெருங்கிய நீலவேணி தொடர்ச்சியாக ஃபோன் ஒலித்து கொண்டிருப்பதை எடுத்து பார்த்தவள் ஜீவனின் தங்கை அபிநயா பலமுறை தொடர்பு கொள்ள முயற்சி செய்திருப்பதை பார்த்தாள். முருகனது ஆலோசனையின் பேரில் அபிநயா அவளை தொடர்பு கொள்ள முயற்சி செய்திருந்தாள். அபிநயாவிடம் தான் என்ன பேச முடியும்? அவளுக்கு தெரியும் தான் என்ன சொல்லியும் அவளுக்கு என்ன தெரிந்துவிடப் போகிறது. அவள் மிகவும் சிறிய பெண். அவள் எனக்கு வழிகாட்டும் அளவிற்கும் அவள் எனக்கு ஆறுதல் சொல்லும் அளவிற்கும் அவளுக்கு வயதும் இல்லை, பக்குவமும் இல்லை. அவளது ஃபோனை நாம் எடுப்பது என்பது தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனால் எதற்காக எனக்கு ஃபோன் செய்திருப்பாள் என்று சிறிது நேரம் வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு யோசித்துக் கொண்டிருந்த அதே வேளையில் அவள் எதிர்பாராத மற்றும் ஒரு கால் அவளை ஆச்சரியப்பட வைத்தது. அது அவளுக்கு பிடிக்காத ஆனால் பொறாமைப்பட வைக்கக்கூடிய ஒரு ஃபோன் கால். அவள் வேறு யாருமல்ல, ஆனந்திதான். சிறிது நேரம் யோசித்தபடியே இருந்த நீலவேணிக்கு ஆனந்தியின் ஃபோனை எடுக்க வேண்டும் என்று தோன்றியது. அதே நேரத்தில் ஆனந்தி என்ன கேட்பாள்? ஏன் எங்கள் கடைக்கு வந்து எங்களை பிரச்சனைக்கு உரியதாக ஆக்கிவிட்டு செல்கிறாய் என்று கேட்பாளா? உனக்கு வேறு வேலை இல்லையா? என் குடும்பத்தை நீ வாழ விட மாட்டாயா? உனக்குத்தான் திருமணம் நடக்கப் போகிறது. இன்னமும் ஏன் என்னையும் என் கணவனையும் துன்புறுத்துகிறாய்? என் கணவனை நீ ஏன் பின்தொடர்கிறாய்? உன் அப்பாவுக்கும் மாணிக்கம் இனிப்பு கடைக்கும் தான் தொடர்பு இல்லாமல் போய்விட்டதே, அப்படி செய்து விட்டோமே, இன்னும் ஏன் எங்களை வந்து துன்புறுத்துகிறாய்? வந்ததோடு இல்லாமல் எங்களை தேவையில்லாமல் மனக்குழப்பத்திற்கு வேறு ஆளாக்கிவிட்டு செல்கிறாயே. இப்படியெல்லாம் ஆனந்தி தன்னிடம் கேட்பாளோ? சரி, என்னதான் நடக்கிறது என்று பார்த்து விடுவோமே என்று ஆனந்திக்கு நீலவேணி ஃபோன் செய்ய சென்றவள் அவளே தன்னை தொடர்பு கொள்ளட்டுமே என்று பேசாமல் சிறிது நேரம் ஃபோனை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். அப்போது அவள் எதிர்பார்த்ததைப் போலவே ஆனந்தியின் ஃபோன் மறுபடியும் வந்தது. ஆனந்தியின் நம்பர் தெரியாதது போலவே நீலவேணி ஆனந்தியின் ஃபோனை எடுத்து, ஹலோ, யாரது? மறுமுனையில் ஆனந்தி ஃபோனில், வேணி, நான் ஆனந்தி பேசுகிறேன். நீ எங்கே இருக்க இப்போ? சிறிது நேரம் அமைதியாக காதில் ஃபோனை வைத்து கொண்டிருந்ததால் எந்த பதிலும் நீலவேணி ஆனந்திக்கு சொல்லவே இல்லை. ஆனந்தி மறுபடியும், வேணி, நான் சொல்கிறது உனக்கு காதில் விழுதா இல்லையா? சிறிது நேர அமைதிக்கு பிறகு நீலவேணி, சொல்லு என்ன என்று கேட்டாள். ஏன் இப்படி பண்ணுற வேணி? நான் என்ன பண்ணேன்? ஏய், நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியாதா? எதுக்கு இப்படிலாம் பண்ணுற வேணி? நீ ஆயுத பூஜை விசேஷத்துக்கு ஒன்று நான் வர வேணான்னு சொன்னானா? இல்லை மாமா தான் உன்னை வரக்கூடாதுன்னு சொன்னாரா? இல்லை தானே, நீ பாட்டுக்கு வர வேண்டியது தானே. வந்து விட்டு உனக்கு என்ன உரிமையோ எங்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. நீ எதுக்கு தேவையில்லாமல் அங்கே வந்து எதை எதையோ பேசிட்டு குழப்பி விட்டு போகிற? சொல்லு, ஏன் இப்படி பண்ண? மறுபடியும் அவளுக்கு ஆனந்திக்கு பதில் சொல்ல முடியாத நிலையில் ஃபோனை வைத்து கொண்டே இருந்தாள். மறுபடியும் நீலவேணி ஆனந்தியிடம், ஆனந்தி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நீ எதுக்கு இப்போ எனக்கு ஃபோன் பண்ண? ஏய் வேணி, ஏன்டி இப்படி பண்ணுற? 20 வருஷத்துக்கு முன்னால் என்ன பண்ணியோ அதைத்தான் நீ இப்போவும் பண்ணிகிட்டு இருக்க. கொஞ்சம் கூட மாறலடி நீ. கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக இரு. நீ இப்போ குழந்தை இல்லை, முதல்ல அதை புரிஞ்சிக்க என்று ஆனந்தி சொல்ல சொல்ல கோபமடைந்த நீலவேணி, என்னதே கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக நான் இருக்கணுமா? ஏ என்ன குத்தி காட்டுறியா நீ? நான் நினச்சவனே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ஆணவத்தில் பேசுகிற ஆனந்தி நீ. வேணி, உனக்கு முதல்ல அறிவே கிடையாது.
ஆமாம்மா, அறிவு எனக்கு இருந்திருந்தால் நான் எதுக்கு உனக்கு அவனை விட்டுட்டு புலம்பிகிட்டு இருக்க போகிறேன். ஏய், உன்னை நான் நடு ரோட்டில் எதுக்கு நிற்க சொல்லலையே, புரிஞ்சிக்க. நீ நடு ரோட்டில் நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். இதை பாரு, நீ போன உடனே மாமா கிட்ட சொல்லி உடனே உன்னை நான் பார்க்க சொன்னது நான் தான். அவர் தான் உன் வருங்கால கணவர்கிட்ட சொல்லி உன்னை தேட சொல்லியிருக்கார், புரியுதா? ஓஹோ, புரியுதுமா. உன் புருஷன் என் புருஷன்கிட்ட சொல்லி என்னை தேட சொல்லியிருக்காரு, கரெக்டா? ஏய் பாத்தியா, இதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத ஒரு விஷயமும் எரிச்சல் பண்ணுற விஷயமும். இதை பாரு வேணி, தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காத. உடனே நீ வீட்டுக்கு போ. ஆனந்தி, எனக்கு நீ கொடுத்த அட்வைஸுக்கு நன்றி. ஆனால் நீ வீட்டுக்கு போ காட்டுக்கு போன்னு எனக்கு நீ சொல்லாத. ஏய், அப்படின்னா எதுக்கு தேவையில்லாமல் அங்கே வந்து நீ கடைக்கு வந்து கடைசி விசேஷம் அது இதுன்னு சொல்லிட்டு போன? நான் உங்கள்கிட்ட சொல்லலையே, அதை தெரியுது, என் புருஷன்கிட்ட தான் சொன்னேன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதை தான் கேட்குறேன், ஏன் வந்து கடைக்கு வந்து கலந்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு நீ அப்படிலாம் சொல்லிட்டு போனேன்னு கேட்குறேன். ஏன்னா நான் தான் குடும்பத்துக்குள்ளே புகுந்து கெடுக்கிறேனே, நான் இல்லைன்னு நீ ரொம்ப சந்தோஷமாக இருப்ப இல்லையா, அதுக்கு தான் அப்படி சொல்லிட்டு போனேன். இப்போ உனக்கு கல்யாணம் ஆக போகுது வேணி. இப்போ பார்த்து இது மாதிரி நீ பண்ணிகிட்டு இருக்கிறது உனக்கு நல்லா இல்லை, உன் வாழ்க்கைக்கு நல்லா இல்லை, தேவையில்லாமல் ரெண்டு குடும்பமும் வீணாயிடும். அம்மா ஆனந்தி, எனக்கு கல்யாணம் இப்போ ஆக போகுதுன்னு உனக்கு யார் சொன்னா? ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னு கல்யாணம் நின்று போச்சுன்னு உனக்கு தெரியுமா தெரியாத ஆனந்தி? ஜாதகம் பொருத்தம் இல்லை என்று அதனால் திருமணம் நின்றுவிட்டது என்று நீலவேணி சொல்ல சொல்ல ஆனந்திக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன வேணி சொல்கிற? எனக்கு தெரியாது. இல்லை நீலவேணி, எனக்கு இது தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நீ அனாவசியமாக இதை பற்றி கவலைப்படாத, சரியா? ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னா கூட என்ன, வேற ஒருத்தன் உனக்கு கிடைக்க மாட்டானா? வாழ்க்கை ஒன்றும் அப்படியே போயிடாது, அமைதியாரு. வேற ஒருத்தன் கிடைப்பான், நான் நினச்சவன் கிடைக்கலையே. ஆனால் உனக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லை, சென்ஸே இல்லை வேணி. நீ நினச்சிட்டு இருக்கிறது இன்னொருத்தியோட புருஷனை அப்படின்னு உனக்கு கொஞ்சம் கூட தோணலையா? தோப்பார் ஆனந்தி, எனக்கு நீ புத்திமதி சொல்கிற அளவுக்கு நான் இல்லை. அப்படின்னா என் புருஷனை என்னை விட்டுரு. அன்னைக்கு நீ என்கிட்ட ஒரு சபதம் போட்டல, நான் வாழ்ந்து காட்டுறேன்னு, அதை நிறைவேற்ற பாரு. கோழை மாதிரி வாழ்க்கையை முடிச்சிக்க நினைக்காத, புரியுதா? ஃபோனை வைக்கிறேன். அப்போது டோல் பிளாசாவின் எதிர்புறம் இருந்து ஜீவன் வேகமாக வந்து கொண்டிருக்க, அவனது பார்வையில் டோல் பிளாசாவின் மற்றொரு புறத்தில் ஒரு ஓரமாக நீலவேணி பேசிக் கொண்டிருப்பதை முருகன் பார்க்கிறான். அண்ணே, அங்கே பாருங்கண்ணே, நீலவேணி அங்கே நிற்கிறாங்க என்றதும், எங்கடா என்று டோல் பிளாசாவின் வண்டியை ஓரமாக நிறுத்தியவன் முருகன் காட்டிய திசையில் பார்த்தான். நீலவேணி ஆனந்தியிடம் பைக்கில் பேசியதை இங்கிருந்தபடியே பார்த்தான். ஜீவன் நீலவேணியை பார்த்தபடியே சிவக்குமாருக்கு போன் செய்தான். திருமகள் தேடி வருவாள் பகுதி 44.